ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹே தன்னோ சூரிய பிரச்சோதயாத். நம்ம எல்லாரும் மனதில் என்ன சொல்லுவோம்னா, இப்போ வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது, வெயில் இன்னைக்கு நிறையா இருக்குது, இன்னைக்கு முப்பது டிகிரி, இன்னைக்கு நாற்பது டிகிரி, அந்த எண்ணம் மட்டும்தான் நமக்கு இருக்குதுமே தவிர நம்ம இந்த தாக்கத்தை எப்படி குறையும் குறைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்ததில்லை. நல்லா கேளுங்க, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, வழி தெரியாதவங்களுக்கு கடவுளே துணை. ஒருத்தர் நம்மளை அடிக்க வர்றவங்கள ஐயா மன்னிச்சுக்கங்கய்யா தெரியாம அப்படின்னு சொல்லி பாருங்களேன், இந்த அடிக்கிற கை கூட கீழே போயிடும். அதுபோல சூரிய பகவானை காலையில் எழுந்த உடனே நாம் இரு கரம் கூப்பி ஒரு மூன்று முறை சொல்லி பாருங்க எல்லாரும், ஓம் சூரிய பகவானை போற்றி, ஓம் சூரிய பகவானை போற்றி, ஓம் சூரிய பகவானை போற்றி. ஒரு தட்டு தட்டுனா சத்தம் வருவதைப் போல, ஒரு பத்து பேர் சேர்ந்து தட்டுனா சத்தம் வருவதைப் போல, நாம் இத்தனை மக்கள் எத்தனை கோடி பேர் இருக்கிறோம், இத்தனை கோடி பேர் சேர்ந்து நம்ம ஒரு முறை கையில எடுத்து சூரிய பகவானை கரங்களிலே ஓம் சூரிய பகவானை போற்றி என்று சொன்னால் போதும், அவருடைய தாக்கம் குறைந்து இன்பம் கிடைக்கும், துன்பம் விலகும். எண்ணம் போல் வாழ்க்கை எல்லோருக்குமே. நாம் என்ன எண்ணம் எண்ணுகின்றோமோ அதற்குண்டான சக்தியை கடவுள் கொடுப்பார். இன்னைக்கு நம்ம போய் இன்னைக்கு வேலை செஞ்சோம்னா நம்ம முதலாளி நமக்கு செய்த வேலைக்கு பணமாகவோ பொருளாகவோ கிடைக்கும். இந்த எண்ணம் ஒரு மனிதனுக்கு வருது, இந்த வேலைக்கு போறதுனால கிடைக்கும். எண்ணம் வந்து நம்ம போகாம வீட்டில் இருந்தோம்னா கிடைக்காது. வேலைக்கு போனா கிடைக்கிற மாதிரி வேலைக்கு போகாம நம்ம வீட்டில் இருந்தோம்னா கிடைக்காது. மனிதர்களாகிய நாம் மனிதர்களுக்கு ஏன் மனிதன் பேர் வச்சுன்னா மனம் இருக்கிறதுனால மனிதன். இந்த மனம் இல்லைன்னா நமக்குமே ஐந்தறிவு விலங்குகளுடைய பேர் வந்திருக்கு. ஐந்தறிவிலிருந்து நாம் ஆறாவது அறிவு நமக்கு இருக்கிறதுனாலதான் மனிதன். ஆனா இந்த காலகட்டத்துல இன்னும் பாதி பேர் இந்த ஐந்துல இருந்து ஆறுக்கு வராத சூழல். அது அவனருளால் அவன் தாள் வணங்கி அது கடவுள் கொடுத்தது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில வெயில் மிக கடுமையாக இருக்கிறது. இந்த வெயிலுடைய தாக்கம் கோடை காலத்துல வர்றது இந்த மார்ச் மாதத்திலே நம்ம தொடங்கிருச்சு. முப்பது டிகிரி நாற்பது டிகிரி. கொஞ்ச நேரம் நம்ம அமைதியாக இருந்தாலே நாக்கெல்லாம் வறண்டுருது. பெரியவங்கெல்லாம் வயது முதிர்ந்தவர்கள் வெயில்ல அவங்க நடக்கவே முடியாது. நடந்து போனால் மயக்கம் போடுற மாதிரி சொல்லுது. தினந்தோறும் காலை எந்திரிச்சு வேலைக்கு போனால் தான் வீட்டில் அடுப்பெரியும். அது மாதிரி குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள். இந்த வெயிலில் வேகாத வெயிலில் வேலை செஞ்சால் தான் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியும். வெயிலுக்கு பயந்து போக முடியாது, மழைக்கு பயந்து போக முடியாது. கடவுள் இந்த கலியுகத்தில் எல்லா விதமாக நடக்கும். சுனாமி வரும், நிலநடுக்கம் வரும், பூகம்பம் வரும், எல்லாமே வரும். இதெல்லாம் வரக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட நம்ம வேண்டி. சூரியபகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. கடவுளை கையெடுத்து நாம் வணங்கினால் நாம் கஷ்டம் தீர்வது போல இந்த வெயிலில் மக்கள்லாம் நாம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், அதிகமாக நம்ம டீ காஃபி குடிக்கிறதெல்லாம் அறவே நிறுத்திட்டு இயற்கையாக கடவுள் கொடுக்கின்ற தேங்காய், தென்னை மரத்திலிருந்து தேங்காய் இருப்பதை போல அந்த இளநீர், அந்த இளநீருக்குள் தேங்காய்க்குள்ள தண்ணி வச்சிருக்கிறான் கடவுள். அந்த தேங்காயை நம்ம வந்து உட வெட்டினாத்தான் அந்த தண்ணி நாம் பார்க்க முடியும். ஆனால் கடவுள் இயற்கையாகவே அந்த இளநீருக்குள் தண்ணி இருப்பதை போல நம்முடைய மனதுக்குள் எண்ணம் இருக்கிறது. ரெண்டு இருக்கும், பகல் இரவு, இன்பம் துன்பம், மேடு பள்ளம் இருப்பதை போல இந்த மனதுக்குள்ள அகத்துக்குள் புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். ஒரு கையில் அழுக்கு பட்டுச்சுன்னா சோப் போட்டு கழுவுனா அந்த கையில் இருக்கிற அழுக்கு போயிடும். ஆனால் நம் மனதுக்குள் இருக்கின்ற அழுக்கை எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய நாமத்தை சொல்வதனால் அது சுத்தம் செய்யப்படும். ஆனால் இந்த எண்ணம் போல் வாழ்க்கை சொல்வதைப் போல நம்முடைய எண்ணம் தான் நம்மை ஈடேற்றும். இந்த வெயில் காலத்துல முடிந்த பணிகளை செய்துவிட்டு காலையில டீ காஃபி நாம் குடிக்கிறதை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக இளநீர், மோர், பழங்களால் ஜூஸ் இது போன்ற பாகங்களை குடிப்பதால் இந்த உடல் வெப்பநிலை குறையும். குழந்தைகள்லாம் லீவ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு பள்ளி விடுமுறை என்று சொல்லி காலையில் ஒரு மணி நேரம் விளையாடலாம், சாயந்தரம் விளையாடலாம். இந்த சூரிய பகவானுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது.